இது குழந்தைங்க தூங்கினா நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அதுங்க தூங்குறது தான்
ஐயா எங்க கண்டுத்தானே அர்ஜுனே. அர்ஜுனா அபயம்,
நாடெங்கும் பெயரும் புகழும் பெற்ற Selvam Giramiya Therukoothu யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தாருங்கள்.
அர்ஜுனா அபயம், அர்ஜுனா அபயம், அர்ஜுனா அர்ஜுனா
தந்தையே, தந்தையே,
அர்ஜுனா.
ஆரணிய கானகத்தை பால்சதை கனி பெற்று வருகிற வழியிலே அபயம் அபயம் என்று அழுது கண் சிந்தனையாக ஆடை ஆபரண ஆபரணங்களை இழந்து தவித்து இப்படி வந்திருக்க
கானகம் ஆம் இழந்து செயலை
திருவடி பாதங்களை பணிகின்றேன்.
வணக்கம்.
ஆ இரு சாமி, இவர் யாரு? டேய், அதே கேட்டேன்.
எடுத்தாட்டி அவனை எனக்கு மாத்திர.
இப்ப நாங்க ஏன் சந்திக்கிறோம்? இவருக்கு எனக்கு என்ன உறவு, என்ன தொடர்பு, அது தெரிஞ்சாதானே நாளைக்கு கதை சொல்லுவீங்க. இவர்தான் என் தந்தையா தேவேந்திரன். நான் பாண்டு மகாராஜனுக்கு நான் பிள்ளையா இருந்தாலும் யாருடைய அம்சத்துல பிறந்தவன்? இந்த தேவேந்திரனுடைய அம்சத்தில் பிறந்ததுனால இவரும் எனக்கு தந்தை தான். அதனால தந்தையே, திருவடி பாதங்களை பணிந்திருக்கிறேன்.
அர்ஜுனா ஆ ஆ
வாடிய முகத்தோடு வந்திருக்கிற என்ன காரணம்?
மிச்சத்தேன் பாவேந்த நிபாத காலகாயன் துவைபாபரி மணிபுரிய வாழ்ந்துடக்கூடிய நிவாத காலகாயர் நம்மளுடைய பொன்லோகத்துக்கு வந்து அடித்து உதைத்து சித்திரவதை செய்து நாடு நகர நவநீத அனைத்து மறைத்து நாட்டிய மாதங்களை அனைத்தும் மறைத்து சிறையில் வைத்து விட்டார். சிறையிலிருந்து மீட்டு அபயம் அபயம் என்று உன்னிடம் வந்திருக்கின்றேன் மகனே அர்ஜுனா.
அப்பா, ஆபத்துக்கு உதவாத பிள்ளையும், கரும் பசிக்கு உதவாத அன்னமும், தாகத்துக்கு உதவாத தண்ணீரும், தரித்திரம் அறியாத பெண்டீரும், குறுமொழி கேட்காத சீடனோ உலகத்தில் வாழ்ந்து எந்த புண்ணியமும் கிடையாது.
பிள்ளையும் அன்னமும் தண்ணீரும் வெந்நீரும் சீனும் இல்ல
அதனால ஒரு பிள்ளையா பிறந்தா திங்க முடியாத சோத்தை தின்பதற்கு ஒரு பிள்ளை வேண்டும்.
ஒரு வேண்டும்,
கட்ட முடியாத கடனை கட்டுவதற்கு, செய்ய முடியாத வேலையை செய்வதற்கு ஒரு பிள்ளை வேண்டும்.
ஒரு மகன் வேண்டும், ஒரு பிள்ளை வேண்டும்.
அதுக்கு தான் பெற்றெடுக்கிறது ஒரு பிள்ளைய, உண்டா இல்லையாமா?
ஆமா.
அதனால எங்க அப்பாவுக்கு ஒரு கஷ்டம்னா அது என் கஷ்டம் தானே. அதனால கவலை கொள்ளாதீர்கள் தந்தையே.
ஆம் ஆ ஆ சென்று ஆம்
அதனால சென்று அந்த அரைக்கனை வென்று இழந்த முப்பத்தி ரெண்டு படி சமாதானம், பாரிஜாத மலர், பட்டத்து வெள்ளானை, ஐராவதம் என்று சொல்லக்கூடிய யானை, உத்திரம் என்று சொல்லக்கூடிய குதிரை, தங்க கிரீடம், ஏழு நடின பெண்கள் அனைவர்களையும் நான் பெற்றுத் தருகிறேன்.
சமாதானம், பாட்சாத மலர், உண்மைதான். ஆம் ஆ
எனக்கு சாரதியும் சாரதி ஓட்டுவதற்கு ஆளும் தாருங்கள்.
ஆகட்டும் மந்திரி.
நான் யாரு?
மாதிரி
அதில்லை
மகாதிலி.
மகனாகிய அர்ஜுனனுக்கு சாரதியாக வாக வேண்டும்.
ஆ வாணா, என்ன என் டைமிங் பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
ஆமா. அப்படியா?
எத்தனை ராரி கொண்டு போய் புளி மரத்துல அடிச்சிருப்பேன் தெரியுமா?
ஏய், யாரி விட்டா விட்ட இருந்தாலும் யுத்தத்திற்கு செல்கிறான்.
ஆ ஆ ஆகட்டும். ஆ ஆ ஆகட்டும்.
அதனாலே நீ மாதிரியாக சென்று புறமேக புறப்பட்டு வாருங்கள்.
அது சேர்றேங்க.
ஆ புறப்படுவோமா?
ஆ
தேரின் மேலே ஏறி நின்றாரே அர்ஜுனன் தாங்கே வீரமாய் போர் புரிய அங்க நடங்குது ஆகாயத்தை தெளிக்க ஆழ்வாழ்வுகளை கொடுக்கின்றாரே.
கலப்பா
மாறி இப்பொழுது எங்க வந்திருக்கின்றோம்?
இப்ப போலாவரி பக்கமா கூத்தாட வந்துருக்கிறோம்.
ஏ, நாடகத்துல எங்கட வந்திருக்கிறோம்?
நாடகத்துல இப்பொழுது நம்ம தெய்வலோகம் உள்ளே போக போகிறோம்.
அப்படியும் வாயிற்படி நுழைவாயில் இருக்கின்றோம்.
ஆமா ஆமா.
அதனால அழியாத வீட்டுக்கு மதியாத தலைவாசல் மிதிக்க கூடாது.
ஆ நுழையாது போக கூடாது, மிதிக்க கூடாதுங்க.
அவன் நம்மளை தேடி வரட்டும்.
ஆமா சாமி.
அதனால இதோ என் கையில் இருப்பது என்ன?
காண்டிபம்.
அறுபது மார்க் காண்டீபவில் இந்த வில்லை வளைத்து நான் காண்டீப குரலோசை எழுப்பினால் இந்த தெய்வலோகம் ஒரு அதிர்ச்சி உண்டாகும்.
ஆமா. ஆ ஆ ஆ கிட்டுனா ஏங்க அர்ஜுனன் வில்ல எடுத்தா தெய்வலோகமா கிட்டு எடுக்குமா?
அப்ப தானா வெளியெல்லாம் அதிர்ந்து பயந்து ஓடோடி வெளியே வருவார்கள்.
ஆ ஈசல் முட்டுமா? அப்படி முட்டிட்டு ஒடியாரு நல்லா.
ஆமா. ஆ வருமா?
ஆ
காண்டீபம் தான் எடுத்தேன் அர்ஜுனே.
சொல்லக்கூடாது தானே.
அடிக்கடி கொள்வதற்கு அர்ஜுனே.
ஓடு.
சாமி,
தம்பி
அண்ணா ஆ
பார்த்தாயா,
பெருக்கானுக்கு போக வச்சா கூட இப்படி ஓடியாராது.
அந்த நடுநடுங்க ஆகாயம் தத்தளிக்கிறது, பூமி நடுநடுங்க பூலோகம் தத்தளிக்கிறது.
ஆ பூலோகம் தத்தளிக்குது.
அந்த ரெண்டு புவனம் எல்லாம் கிட்டீர் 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 என்று நடுங்குகிறது.
கிடு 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 கிடு. ஆ
ஏ, நம்ம நாட்டில் யாரெல்லாம் அப்படியேப்பட்டவன் வந்திருப்பார்?
மாதிலி,
சாமி
நம்மளை விட பலசாலி யார் இருப்பார்?
நேருக்கு நேராய் பார்ப்போம்.
ஆகட்டும்.
யார் வந்திருக்கிறார் என்று பார்க்கலாம். அரணி
அடி அகங்கொண்ட அரக்கினி, நீதான் அந்த காலகேய நிவாத கவசகர் என்பவரோ?
நாங்களே தான்.
மூணு கோடி அறுபதனாயிரம் ராஜத படைக்க தலைவன் நிபாத காலகையன், நிபாத கௌசிகன்.
உண்மைதான். கௌசிகன்.
அப்படியா?
ஆ
உண்மை.
உங்களுடைய லோகம்
தோயமாபுரி மணிபுரி.
மணிபுரி.
கோயமாபுரி மணிபுரியை விடுத்து தெய்வலோகத்தில் அரைக்கரைக்கு என்ன வேலை?
அரக்கருக்கு என்ன வேலையா?
மூன்று லோகங்களையும் தேவர்களையும் முப்பத்தி முக்கோடி தேவர்களையும் அடிமையாக்கி மூன்று லோகத்திற்கும் நானே அதிபன்.
உண்மை.
நாங்களே அதிபதி.
நாங்களே கடவுள். இந்த மூணு லோகத்துக்கு நாங்க தான் அதிபதி.
அப்படியா?
உண்மை.
மரியாதையாக இந்த தெய்வலோகத்தை விடுத்து தெய்வலோகத்திற்கு சொந்தமான பொருள்களை எல்லாம் விட்டு சென்றால் உங்களுக்கு உயிர் பிச்சை அளிப்பேன்.
ஆ
இல்லை என்றால் உங்கள் கதி அதோ யமன் பதி.
அந்த யமனே என்ன கண்டு பயந்து ஓடுறான்.
ஓடுவான்,
நீ அம்மா ஆத்திரண்டா? ஏண்டா நீ தான் புதுசா வந்த அர்ஜுனாடா?
அடப்பாவி,
என்னமா காய்ச்சி கொடுத்தா வேணாமுன்னு அடித்தா வேணாமுன்னு அடம்பிடிக்கிறியாமே.
அடம்பிடிக்கிறான் அவன்.
ஏண்டா யாகையில கட்டி என்ன பாவி ஆக்குற? அந்த சூரபத்து மனாக சவால் விடுற என் பேர் தான் நிபாத காலகாயா கவுச்சகண்டா.
நிவாத கௌசிகன்.
ஒப்பனையும் நான் தாண்டா கொன்னோம், ஒப்பாவையும்
அடப்பாவி,
உம்மாலே நாங்க தாண்டா கொண்டோம்.
நாங்க தான் கொன்னோம். நீ என் கையில சாவுன்னு தலையெழுத்தோம்.
தலையெழுத்தா.
ஏண்டா என் கையில சட்டி என்ன பாவி ஆக்குற? அர்ஜுனா
ஏய்
ஏய்
பெரியப்பா பெரியப்பா.
ஏய் ஏய் ஏய்,
ஏடா டேய்,
கேப்டன் பிரபாகரன்லாம் வர அப்படி வர்றாங்க அப்பா.
ஏ அர்ஜுனா, கடலுக்கு பம்பு செட்டா?
ஏய் ஏய், இடிகட்ட நாகம் போல் சீனிலுமே அட்டு வந்து கொள்வங்க புகுந்த வேங்கை போல் கரும்பு காட்டிலே மதம் கொண்ட யானை புகுந்து அழிப்பது போல உன்னை அழிக்க வந்திருக்கிறேன் இந்த அர்ஜுனன்.
ஆ ஆ அப்படியா?
ஆ
ஏய் அடக்கடா வாய் அரண்மனை நாயே, போடா முதுகெலும்பு இல்லாத மூட்டை பூச்சி
மூன்றா வாய மூதேவி நாயே, ஓட்டு பூச்சி வீட்டால் பூச்சி என்று நினைக்கிறாயே, என்னை சுலபமாக பெட்டிக்குள் அடக்கம் செய்து விடலாம் என்று. மயிலே மயிலே என்றால் இறகு போடுமா?
ஓடாது.
கொட்டினால் தான் தேள் கொட்டவில்லை என்றால் பிள்ளை பூச்சி என்று நினைக்கிறான். ஆ ஆ
அப்படியா? நிலாவை பிடிக்க பச்சை பிள்ளைக்கு ஆசைப்பட்ட மாதிரி இந்த அர்ஜுனன் என்ன பிடிக்க ஆசைப்பட்டுட்டான்.
எங்களை பிடிச்சி நான்
அடப்பாவி,
ஆசைப்பட்டாலும் பரவாயில்ல, சவால் விட்டு இருக்கிறான். இது வரையும் என்னை பிடிச்சவங்கெல்லாம் அங்கதான் செத்துருக்கிறாங்க. நீ போல வரலையா சாவனு தலையெழுத்து.
ஏன்னா அது ஜென்ரா பெருமா போதே ஜாமனு தலையெழுத்தா
ஏன் சாமி ஒரு இப்பதான் ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு கூப்பிட்டுக்கிறீங்கன்னு பாத்தியா கொலை சொல்றான்.
ஓடாது பக்கம்.
சென்று விடு. ஏய், ஏறு உழவன் இழைத்து போனால் எருது மச்சம் கொண்டாடுமா? அதே போல நீங்கள் என்னிடத்திலே யுத்தத்திற்கு வந்திருக்கிறாய், அப்படிதானே?
உண்மை. ஏய்
உயர உயர பறந்தால் ஊர்க்குருவி பருந்தாகாதடா.
ஆமாங்க,
அண்டி பிழைக்க வந்த அனாதை பிணமே.
ஏய், யார பார்த்து என்ன வார்த்தை கேட்கிற?
ஏய்,
நானூறு பேரும்
கொண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரிய விரட்டியதான்.
நான் ஒரு வசனம்.
பேசி ஆ ஆ ஆ
அழுகின்ற காலம் வந்தால் ஆணையை பூன வெல்லுமாம், போகின்ற காலம் வந்தால் புண்டையை நாய் கழிக்குமாம்.
டேய், நீங்கள் பேசுவதை பார்த்தால் உன் உடலிலே ஓடுவது கீட்ட ரத்தம், அதனால் பிடித்து விட்டது உங்களுக்கு பித்தம், உனக்கு எனக்கு என்று நடக்கிறது யுத்தம். இதுதான்டா இந்த அர்ஜுனனின் சித்தம்.
இந்த கை வெட்டன்னு வச்சுக்கா, இந்த கை இந்த மூஞ்சில போயிடும், அந்த கை அந்த மூஞ்சில போயிடும். எவன் நாச்சா அர்ஜுனன் எப்படி உன் பேர்?
என் பேர் எப்படி சொல்லாமே தெரியும்?
எவன் என்ன எதுக்குன்னு நினைக்கிறானா அவனுடைய ஜாதகம் எல்லாமே என் கைக்கு வந்துடுடி கண்ணு.
ரொம்ப மோசமான பிள்ளைங்களாட்டங்குது.
நேத்து பேஞ்ச மழை இன்னைக்கு பார்த்த காலம் உன்னால என்னடா பண்ண முடியும்?
ஏய், நேற்று பெய்த மலையிலே பெருக்கெடுத்து ஓடி பெரிய நான் கடல், நீ கால்வாய். நான் பெரிய மல்லி, நீ மடுவு. நான் மயில், நீ வான்கோழி. மயில் ஆடுகிறது என்று வான்கோழி ஆட நினைத்தால் ஆடத்தான் முடியுமா? இல்ல வான்கோழிக்கு தோகைத்தான் இருக்கிறதா? டேய், கொல்லிக்கட்டைக்கு குழி நிலவுக்கு வித்தியாசம் இருக்கிறதா? நீ கொல்லிக்கட்டை, நான் குழி நிலவு. நிலவுக்கு ஆயிரம் நட்சத்திரத்தை பிடித்து ஒரு கூண்டிலே அடைத்து வைத்தாலும் அது ஒரு சந்திரனுக்கு ஈடாகுமா?
இணையாகாது.
அது போல நான் சந்திரன்.
அப்படியா?
நீ கொல்லிக்கட்டை.
அப்படியா தம்பி?
அள்ளி மலருக்கும் அழிஞ்சு மலருக்கும் வித்தியாசம் தெரியுமாடா துஷ்டனே?
இந்த காட்டுக்குள்ள ஒரு சிங்கம் இருக்குன்னா அதுவும் நானா தான் இருக்கணும். புரியல?
புரியலையே.
புரியல?
ஏடா நட்டு போட்டு திருப்புறா அப்படி?
இந்த காட்டுக்குள்ள ஒரு சிங்கம் இருக்கணும்னா அதுவும் நானா தானே இருக்கணும். புளிச்சத்தா தானே மீன் மாட்டு எச்சக்கார நாய். மரியாதையாக உனக்கு உயிரை கொஞ்சம் தான் ஓடி போய்.
ஓடிவிடு. அப்படியா?
உண்மை.
ஏய், கடுகு சிறிதா இருக்கிறது என்று வினா எண்ணி விடாதே, காரம் போய் விடாதடா மடியனே.
அப்படியா?
கொடிய பாம்பிலேதான் நச்சிருக்கிறது விஷம். அதுபோல விஷத்தால் உங்களை வீழ்த்தி விடுவேன்.
அப்படியா? நான் யார் தெரியுமா?
யாரு?
பெரிய மலை. இந்த மலை கட்ட மாதிரி நீ என்னடா ஆகுவ? என்ன ஆகுவ?
நீ பெரிய மலையா இருக்கலாம், நான் சிறிய சித்துளிதான். அதை துளை போட்டு வேட்டி வைத்து எப்படி சுக்குநூறாக்குகிறார்களோ அதை போல உன்னை சுக்குநூறாக்கி விடுவேன். ஏய்
ஏய், நான் பெரிய மலை கொண்ட யானை. இந்த யானை கட்ட போதுனா ஒரே அழுத்த அழுத்தி உன்னை பாதாள லோகத்தில் தள்ளி உன்னை அழித்து.
ஏய், நீ யானையாக இருக்கலாம், நான் சிறிய சித்தெரும்பு தாண்டா. அந்த எறும்பு யானையின் காதில புகுந்து விட்டால் அவ்வளவு பெரிய யானை பதை பதைத்து துடி துடித்து தானாக மடியும். அதே போல சித்தெரும்பு நான் ஆணையா இருக்கின்ற உன்னை அழித்து விடுவேன்.
திருப்பதிக்கே லட்டா,
ஏய், அர்ஜுனனுக்கே காண்டிப்பமா?
பழனிக்கே பஞ்சாமிரதமா?
ஏய், கள்ளக்குறிச்சிக்கே சாராயமா?
விளையாடி இந்தியன் போடா அந்த பக்கம்.
கள்ளக்குறிச்சிக்கே சாராயமா? அங்கதானே நாற்பத்தி ஒரு பேர் செத்தாங்க. அப்படியா? இனிமேல் விட்டு வார்த்தை தேவையில்லை. எடுபானம்.
அப்படியா? நிச்சயமாக சண்டைக்கு தான் வந்திருக்கிறாய்.
உண்மைதான்.
இந்த மந்திரவாளி இருக்கிற வரைக்கும் என்ன யாராலுமே ஜெயம் பெற முடியாதா?
எடுறா பானம்.
ஏ தம்பி, முதல் நீ போ, பிறகு நான் அப்புறம் வந்து சாப்பிட்டு வந்து பேசிக்கலாம்.
ஏய், தந்திர தந்திர கருணா கருணா. ஏய், ஓடி விடு. ஏய், வாடா பையன், இடா எனக்கு நீ
கணேசன் கணேசனும் எப்படி
தூக்குவேன் தூக்குவேன் பாராய் உன்னை, நான் தூக்குவேன் பாராய் உன்னை.
இல்லைண்ணா? ஆ வாங்க.
ஓம் சிவாய நமக சிவபெருமானே. ஏய், கொல்லாம வாங்கிட்டு வந்தேன். அந்த கணையை உன் மேல போடுறேன். ஓம் சிவாய நமக. ஏய், ஓடு.
மந்திரவாதி கீழே போடு. என் தம்பியை மடித்து விட்டாயா?
ஆமாடா.
உன்னை விட மாட்டேன்டா. இனிமேல் பொறுமைக்கு எல்லாம் உண்டு.
ஆ, அப்படியா?
இனிமேல் பொங்கி எழுக போகிறேன் பாருப்ப.
யாரடா பைகளை பாருங்கள், எந்த நானே காட்டுறேன் பாருங்கள். எந்த மாடு புள்ள தின்னுமா, உன் சித்திர கதை வெல்லுமா? ஆறுது புளிய பூனை வெல்லுமா, உன் புத்தி கட்டத்தனை செல்லுமா?
அப்படியா?
உன்னை அலைக்கரும்பாக ஆட்டுவேன், அந்த காலனி கிரையாக ஓட்டுவேன். எப்படி சொல்லுவாய், எப்படி சொல்லுவாய்?
என்ன பண்ணாமலே என்ன பண்ணாமலே
பட்டியை சிட்டிய ரத்தமும் பங்கமும் உன்னையே செய்வனு பாரடா. தன்னது நானே நானே. ஏய் தன்னகர் கூட அர்ஜுனன் பாராய்.
போடு. எல்லாம் கை தட்டு, அண்ணா ஜோரா கை தட்டு, அண்ணா கை தட்டு, அண்ணா ஜோரா, அண்ணா கை தட்டு, ஆ கை தட்டு, கை தட்டு, கை தட்டு,
ஓம் சிவாய பெருமானே. ஓம் நாராயணாய நமக. ஓம் சிவாய நமக.
போடு போடு விடு போடு. ஆ
இதான் ஆடுற ஆட்டமெல்லாம் அவ்வளவுதான்.
அரைக்கனை அழித்து விட்டேன். நாடு நகரங்கள் தெய்வ உலகத்தில் விட்டு விட்டேன். அனைத்து என் தந்தையிடத்தில் ஒப்படைத்து விட்டு நாம போகணுமல்ல, காலையில விஸ்திரம் இருக்கா.
ஆமா.
அதனால அப்பா
ஆ
அர்ஜுனா, யாருக்காக நீங்கள் பயந்து நாடு நகரங்களை தெய்வ உலகத்தை இழந்து தெய்வ கன்னிகளை எல்லாம் விட்டு நாட்டை விட்டு பயந்து ஓடினீர்களோ, அப்பேற்பட்ட அரக்கர்களை நான் கூண்டோடு அழித்து விட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சபாஸ், மிக்க ஆனந்த சந்தோஷம்.
ஆ
இருந்தாலும் என்ன சொல்கிறாய்?
அப்பா, ஜெயித்து விட்டேன்.
ஆ ஆ ஆ
அதனால் இன்னும் யாராவது இருக்கிறார்களா? தெய்வ கன்னிகளை எல்லாம் அழைத்து வாருங்கள்.
ஆ அம்மா தெய்வ கன்னிகளா,
ஐயோ, இப்பதாங்க
மகனே, ஏனென்றால் நீ யுத்தம் செய்து உன் உடம்பு வசதியாக இருக்கும்.
ஆ
இதோ நான் அமர்ந்திருக்கும் இந்த ராஜபீடத்தில் ஒரு சிறிது நேரம் அமர்ந்து விடுகிறேன்.
ஆடாமல் ஆடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன். வா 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 வா.